தலைவரே.
சொல்லு தலைவரே.
சரக்கு எப்படி இருந்துச்சு?
சூப்பர் தலைவரே.
ஓகே ஓகே ஓகே, வாங்க வாங்க வாங்க.
வாங்க தலைவர, என்ன எல்லாம் மாநாட்டுக்கு பெருசமா போயிட்டு வந்துட்டீங்களாட்டுங்குது.
ஆ ஆமாம், நாங்கள் மாநாட்டுக்கு போனோம்.
ஆ
எங்களுக்கு சரக்கு கொடுத்தாங்க.
ஆ
சாப்பிட்டுட்டு மீதியை எடுத்துகிட்டு போகிறோம்.
இவங்க மாநாட்டுக்கே போகலைங்க, லோக்கலில் குடிச்சிட்டு வந்திருக்காங்க.
ஆ அப்படியா? சரி வா நம்ம போலாம்.
ஆமாங்க.
தலைவரே, மதுவிலக்கு போலீஸ் மப்டியில் வர மாதிரி தெரியுது.
ஆ ஆ
நாம அவரை கையில சரக்கு வச்சிருக்கோம், உஷாரா இருக்கணும் தலைவரே.
ஆ தலைவரே, பதினெட்டு பட்டிக்கே நான் தான் தலைவர்.
ஆ ஆமாம் தலைவரே.
எத்தனை போலீஸை நான் பார்த்துருப்பேன்.
ஏட்டையா,
சொல்லுங்கள் சார்.
பசங்க தண்ணி அடிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கிறானுங்க.
சரிங்கய்யா.
எல்லாம் பாருங்க தடுமாறுறானுங்க.
சரிங்க சார்.
கையில் ஏதோ சரக்கு வர வச்சிருக்கிறானுங்க.
ஆமாம் சார்.
செக் பண்ணுங்க வாங்க.
ஆ செக் பண்ணலாம் வாங்க சார்.
டேய் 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 நில்லுங்கடா, நில்லுங்கடா, நில்லு நில்லு.
ஆ
சார்
சார்,
எங்கடா போயிட்டு வரீங்க? யாரா நீங்க?
நான் தான் சார் இந்த பஞ்சாயத்து தலைவர்.
நீ யாரா?
நான் இந்த பதினெட்டு பட்டிக்கே நான் தான் சார் தலைவர்.
என்னது?
சார், பதினெட்டு
டேய்
ஏய்
பட்டிக்கே நான் தான் தலைவர்.
யாரா நீ?
ஏய்
எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் என்ன தெரியுங்க சார்.
ஏட்டையா, எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இவன் தெரியுங்களா?
ஏய் உனக்கு யார்?
டேய்
ஏய் உனக்கு எப்படா தெரியும்?
ஆ
சார், கட்சி மாநாட்டுக்கு போனோம்.
சரி.
வரும்போது சாப்பிட்டுட்டு மீதியை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சாப்பிட்டு எடுத்து போயிட்டு இருக்கோம் சார்.
ஆ மீ சரக்கு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறீங்களா?
ஆமாங்க சார்.
டேய் சொல்ற உண்மையா?
உண்மை சொல்றா.
கட்சி மாநாட்டுக்கும் போல, கிச்சி மாநாட்டுக்கும் போல.
ஆ
எங்க ஊர்ல சரக்கு கடை இல்லை,
சரி.
சரி
பக்கத்தூர்ல போய் சரக்கு சாப்பிட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு போறோம்.
ஆ
அங்க போய் சரக்கு அடிக்கலாம்னு நானும் எங்க தலைவரும் என் நண்பனும்.
ஏட்டையா, இவன் சொல்றது தான் கரெக்டு.
சார். ஆமாம் சார்.
டேய் ஏடா சொல்றா சொல்றா கரெக்டா?
ஏய் உண்மை சொல். டேய் உண்மை சொல்டா, சொல்டா உண்மை சொல்டா, நீ சொல்டா, நீ சொல்டா, உண்மை
வா தலைவர், நான் போயிடுறேன்.
போடு போடு போங்கடா.
சொல்டா. ஏய்
டேய் பாட்டில புடி புடியா புடியா சரக்கு புடியா. ஏட்டையா, பசங்க சரக்கு நம்மகிட்ட ஒப்படைச்சிட்டு ஓடி போயிட்டானுங்க.
சொல்லுங்க சார். சரிங்க சார்.
நம்ம அப்படியே உக்காந்து ரெண்டு குவார்டரையும் காலி பண்ணிட்டு நம்ம டியூட்டி பார்க்கலாம் வா.
சரிங்க சார். சரிங்க சார். ஆ ஓகே சார்.
இப்படியே உட்காரலாமா?
ஆ உக்காரலாம் சார்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
என்ன சார் இது?
ஏட்டையா, ஓ என்னையா ஏட்டு ஐயா, சுக்கு காப்பியா தான் யா, சுக்கு காப்பியை கொடுத்து நம்மளை குவார்டர்னு ஏமாத்திட்டானுங்கய்யா.
என்ன சார் சார் என்ன சார் இது? காப்பி மாரி இருக்கு சார்.
தலைவரே, நாம கோட்டர்னு சொல்லி சுக்கு காப்பியை கொடுத்து ஏமாத்திட்டோம்ல.
ஆ ஆ
ஆமா ஆமா ஆமா.
நம்ம யாரு?
யாரு?
ஆ.